அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க இயலாத, தவிர்க்கக்கூடாத கட்சிகளுள் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சிக்கு அண்மை காலமாக பல்வேறு சிக்கல்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக நவம்பர் திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களினுடைய தைலாபுரம் தோட்ட இல்ல முகவரிக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய உதவி செயலர் லவ்குஷ் யாதவ் என்பவர் வாயிலாக ஒரு கடிதம் அனுப்பி மிகப்பெரிய ஒரு பேரிடியை இறக்கியிருக்கின்றது அக்கட்சிக்கு. அந்த கடிதத்தில் கூறியுள்ள செய்திகள் என்ன பார்க்கலாம். செப்டம்பர் திங்கள் பதினாறு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, அக்டோபர் திங்கள் ஆறு, எட்டு, நவம்பர் திங்கள் மூன்று, ஆறு ஆகிய நாள்களில் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வாயிலாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு பல்வேறு கடிதங்கள், விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அந்த விண்ணப்பங்கள் என்னென்ன செய்திகளை சொல்லுகின்றன பார்க்கலாம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய பதவிக்காலம் இருபத்தி எட்டு ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தோடு முடிவடைகின்றது. மேலும் முப்பது ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அந்த பொதுக்குழுவின் வாயிலாக நிறுவனராகிய தானே தலைவராக தொடர்வதாக அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்ற செய்தியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் தேர்தல் ஆணையம் தன்னுடைய மறுப்பாக தங்களுடைய பதிவுகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளினுடைய பதவிக்காலம் ஒன்று எட்டு ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தொடர்வதாகவும் அந்த காலம் முடிவடையும் வரை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே தலைவராக தொடர்வார், அவரே இப்பொழுது தலைவர் என்று ஒரு செய்தியை அந்த கடிதத்தில் குறிப்பிட்டு அனுப்பியிருக்கின்றது. அதுவே மிகப்பெரிய ஒரு பேரிடியை இறக்கியிருக்கின்றது அக்கட்சி. மேலும் தேர்தல் ஆணையம் ஒரு செய்தியை விளக்கத்தை அளித்திருக்கின்றது. உங்களுக்குள் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள், நிறுவனராகிய உங்களுக்கும் தலைவராகிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் வழக்காடு மன்றத்தை நாடலாம், அங்கே வழக்கு தொடர்த்து உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணலாம் என்ற ஒரு செய்தியையும் அது அனுப்பியிருக்கின்றது. இப்பொழுது அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களுள் ஒருவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய கோகா மணி அவர்கள் புதுத்தில்லியிலே செய்தியாளர்களை கண்டு பேசிய பொழுது அவர் தெரி தெரிவித்துள்ள கருத்தை பார்ப்போம். இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொய்யான செய்திகளை, தகவல்களை தெரிவித்து இந்த தலைவராக தொடர்வதற்கான வாய்ப்பை பெற்றிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை செய்தியாளர்களிடம் பகிர்ந்திருக்கின்றார். திரு கோகா மணி அவர்கள் என்ன சொல்கின்றார்? ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுக்குழு நடைபெற்றது. ஆனால் அந்த பொதுக்குழுவினுடைய ஆண்டை திருத்தி ஈராயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நடைபெற்றதாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்து அந்த பொய்யான செய்தியை தெரிவித்திருக்கின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படுத்துகின்றார். மேலும் அது குறித்து அவர் தெரிவிக்கின்ற தெரிவிக்கின்ற வகையில் முதன்மை அமைச்சராகிய பிரதமர் மோடி அவர்கட்கோ உள்துறை அமைச்சராகிய அமித்ஷா அவர்கட்கோ இருவரும் சேர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்து தேர்தல் ஆணையம் இந்த முடிவை எடுத்திருப்பதாக நாங்கள் நம்பவில்லை, நாங்கள் அவ்வாறு நினைக்கவும் இல்லை என்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கின்றார். முழுக்க முழுக்க இது தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடே என்ற செய்தியையும் பகிர்ந்துள்ளார். இதற்கிடையில் கடந்த இரண்டு நாள்களாக நிறுவனராகிய மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் செய்தியாளர்களிடம் குறிப்பாக தாங்கள் கூட்டிய கூட்டத்தில் தன்னுடைய மனக்குமுறல்களை வெளியிட்டு வருகின்றார். அது அக்கட்சியினுடைய சிக்கல்களை மேலும் வலுவடையச் செய்வதாக இருக்கும். இந்த இடத்திலே நாம் அந்த கட்சியினுடைய செயல்பாடு என்பது முடங்கி போய்விடாமல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அக்கட்சி ஒற்றுமைப்பட்டு ஒருமைப்பட்டு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பெற வேண்டும். அந்த சட்டமன்ற தேர்தலிலே முதன்மையான பங்காற்ற வேண்டும் என்பதே நம்முடைய விருப்பமாகும். உட்கட்சி சிக்கல்களை நாம் பேசப்போவதில்லை. அவர்களுடைய உட்கட்சி சிக்கல்கள் மிகப்பெரிய ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதே நம்முடைய விருப்பமாகும். அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.